அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு ப்ரோக்ராம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த ப்ரோக்ராம் பற்றி நான் பேச போறது இல்லை, ஏன்னா அதில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு awareness வீடியோ கூட நம்ம வச்சுக்கலாம். எங்களுக்கும் சேர்த்து தான், எனக்கும் சேர்த்து தான், நமக்கும் சேர்த்து தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து கேட்குற கேள்வி, அதுக்கான பதில், அதுக்கான விடை வந்து இந்த ப்ரோக்ராமே ஒரு சாட்சியை நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, பிக் பாஸா இல்ல பிக் லாஸா இல்ல பிக் லூஸா அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த reality show வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா என் பையன் வந்து என்கிட்ட வந்து நேற்று வந்து ஒரு கேள்வி கேட்டான். ஏன்னா நான் youtube சேனல் ரன் பண்றது அவனுக்குமே தெரியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் வந்து youtube சேனலை போட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் வருதா, like வருதா, எதுவுமே பெருசா வர்றதில்ல, சும்மா வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு போடுறவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய like போகுது, அப்ப வந்து நீ வந்து சாமியை பத்தி பேசி உனக்கு என்ன வந்து கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் அவன் வயசுக்கு அவன் கேட்கறான். ஒரு 9 வயசு பையனுக்கு என்ன புரிய வைக்கிறாங்க இந்த society அப்படின்னா, இந்த social media என்ன சொல்ல வருது அப்படின்னா, நீ வந்து நாலேஜா இருக்கணும்னு அவசியம் இல்ல, உனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் நீ செய்யி, நீ பெரிய ஆளாயிரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருதா? ஏன் இதை வந்து இதோட கம்பேர் பண்றேன் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்த season ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா பெரிய திரை சின்ன திரையில வந்து நல்லா வந்து பிரபலமா இருந்துட்டு உள்ள வரும்போது அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கியூரியாசிட்டியோட நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் 2-3 season லாம் பார்த்திருப்போம். நான் வந்து முதல் season ரெண்டாவது season மட்டும் தான் நல்லா பார்த்தேன். அதுக்கப்புறம் அதை வந்து பாக்குறதே நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி கமல் சார் போனதுக்கு அப்புறம் விஜய்சேதுபதி சார் வராங்க, அவங்க வந்து கொஞ்சம் நல்லா வந்து படத்துலயே நமக்கு நிறைய வந்து ஒரு யதார்த்தமா இருப்பாங்க அப்படிங்கறனால இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அப்படிதான் இருக்கும்னு தோணுச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவா எனக்கு இன்ட்ரெஸ்ட், எனக்கு பர்சனலா இன்ட்ரெஸ்டே வரல அதை பார்க்கணும்னு. அதனால வந்து நான் பார்க்கல. இந்த ப்ரோக்ராம் பத்தி எப்படி நடக்குது, அதாவது ஒரு contestantனா வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து பேசுற அளவுக்கு போயிட்டு இவங்களெல்லாம் ஏன் எடுத்தீங்க அப்படின்னு இந்த ப்ரோக்ராம் பத்தியே பேசுற அளவுக்கு வந்து இந்த season ல வந்து கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. கொண்டு வந்து இறக்குன ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வேணா வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு நல்லா நடிச்சு ஒரு பிரபலமா இருக்கவங்களா இருக்கலாம். இன்னொருத்த சில பேர் என்ன பண்றாங்கன்னா social media ல அவங்களால எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸை வந்து சீரழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சீரழிச்சு சில பேரை தான் கொண்டு வந்து இங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து உண்மையை சொல்றதுல ஒன்றும் பயம் கிடையாது நமக்கு, அவங்களுக்குமே தெரியும். இப்ப social media நம்ம ஓப்பன் பண்ணா அப்படின்னா என்ன அதிகமா வருதுன்னு பாத்தீங்கன்னா saree business வரும் நிறைய. அது கூட பாத்தீங்கன்னா ஒரு உழைப்பு, சரி ஓகே ஒருத்தவங்க வந்து விற்கிறாங்க ஆன்லைன் மூலமா யூஸ் பண்ணி அவங்களோட அந்த business வந்து டெவலப் பண்றாங்க, ஓகே. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா scam நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஸோ அந்த ஸ்கேம்லயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தப்பிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, அதுக்கு நம்ம நேர்லயே போய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா என்ன scam நடக்குதுன்னா நம்ம மூளையை வந்து scam பண்றாங்க. இது வந்து யோசிக்காத, இந்த மாதிரிலாம் நீ இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா youtube க்குன்னு ஒரு வந்து பாலிசிஸ் எல்லாம் இருக்கு. நம்ம எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணிட முடியாது. எல்லா வீடியோவும் நிறைய views போனாலுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த youtube ஏ வந்து செக் பண்ணி அனாலிட்டிக்ஸ் எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னா கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது ஒன்று கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து காப்பிரைட் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து கொடுக்கும். ஸோ நம்ம எல்லா பாட்டுமே எடுத்து வந்து போட்டுற முடியாது, எல்லா கண்டென்ட்டுமே நம்ம வந்து போட்டுற முடியாது. ஒரு அடல்ட், அதாவது அடல்ட் பிலோ அடல்ட்ல இருக்கவங்க அந்த குழந்தைங்களை வச்சு நம்ம போடுறோம் அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்து பார்த்து பண்ற நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமான ஒரு வியூஸும் வந்து போகாது. நல்லது சொன்னா எதுவுமே போகாதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நல்லது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா லேட்டா தான் போகும். அதுக்காக வந்து நம்ம கேரக்டர் நம்ம மாத்திக்க முடியாது. சரி, இவங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடுறாங்க, இவங்கெல்லாம் வந்து இப்படி வந்து அபியூஸா வந்து வீடியோஸ் போடுறாங்க அப்படிங்கறனால நம்மளும் அதை எடுத்து போடணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்குன்னு ஒரு ஜென்யூனான ஒரு வியூவர்ஸ் வந்து இருப்பாங்க, சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, இந்த மாதிரி விரும்புறவங்களும் இருப்பாங்க. அது வந்து நமக்கு பார்த்தா போதும். ஆனா youtube ல வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணாலே இவ்வளவு விஷயங்கள் வருது. இப்ப நான் என் பையன் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். நீ வந்து இவ்வளவு நல்லது சொல்ற, உனக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து பெருசா வியூஸே போகல, லைக்கும் வரல, ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய பேர் வந்து பாக்குறாங்க, அப்ப நீ என்ன வந்து சேனல் நடத்தி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அவனோட மாடுலேஷன்ல அவன் கேட்டான். அதுவே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஹர்ட்டா தான் இருந்தது. நான் வந்து பாத்தீங்கன்னா விஜயதசமிக்கு வந்து போட்ட வீடியோ, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து என் சேனலை வந்து எடுத்து பாத்தீங்கன்னா என்னுடைய பிளாக் சேனல்ல கூட நீ பூஜை பண்ணும்போது கூட நீங்க இதை பண்ணுங்க, இந்த பொருளை வாங்கினா உங்களுக்கு வந்து குபேர சம்பத்து கிடைக்கும், இந்த பொருளை வச்சு நீங்க பூஜை பண்ணா ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் எல்லாம் நிறைய போகுது. ஆனா அந்த மாதிரி வீடியோஸ் நான் போட மாட்டேன். அதே மாதிரி ஒரு நம்ம சப்ஸ்கிரைபரை யூஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கள வந்து scam பண்ணி நம்ம வந்து business பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இப்ப கிடையாது. எங்க அது வந்து பாத்தீங்கன்னா நான் அதுக்காக வந்து சேனலை நான் ஆரம்பிக்கல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஸ்ப்ரே வந்து அண்டர் ஆர்ம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிளாக்கா இருக்கா, இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்க அப்படின்னு சொல்ற விஷயத்த கூட ஒரே கண்டென்ட்டா தான் வந்து போடுறாங்க. கழுத்துல வந்து செயின் போட்டிருப்பாங்க, அது வந்து கருப்பா இருக்கு, அந்த ஸ்ப்ரே அடிச்சோன்னா வெள்ளையாகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட இன்ஃபுளுயன்சர் சொல்றக்கூடிய அந்த நபர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு ரியாலிட்டி ஷோல இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு சேட்டலைட் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தரம் தாழ்ந்த ஆள்கள் எல்லாம் வந்து போட்டு இது மூலமா வந்து நம்ம சமூகத்துக்கு என்ன சொல்ல வராங்க. இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த season ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட கேரக்டர் வந்து வெளியே வந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரியல் வந்து இது, ரீல் வந்து இது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஆளுங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்கிறது வந்து எப்படி வந்து சாத்தியப்படும், இவங்களோட இந்த கேரக்டர் இப்படிதான் நாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு ஆளுக்குள்ளேயும் இருக்கிற கேரக்டர் நம்மள வீட்லயும் இருப்பாங்க, நமக்குள்ளேயும் இருப்பாங்க. சோ அதை நம்ம கம்பேர் பண்ணுவோம். சோ இந்த மாதிரி நம்ம வந்து இருக்கிறோம், ஒரு போன் இல்லாம எதுவுமே வந்து இல்லாம வெளி தொடர்பு எதுவுமே இல்லாம உள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்க 100 நாள் இருக்கிறாங்க அப்படிங்கிற போது அவங்களோட மனநிலைமை எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பாக்குறதுக்காக பார்ப்போம். ஆனா இவங்க எல்லாம் எப்ப போனவங்க எல்லாருமே முக்காவாசி பேர் வந்து பாத்தீங்கன்னா social media வில corrupt பண்ணவங்க தான் அதிகம். அவங்கள வந்து போட்டிருக்காங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது பிக் பாஸா இருக்குமா இல்ல வந்து பிக் லாஸா இருக்குமான்னு நமக்கு தெரியல, போக போக தான் தெரியும். சோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிற ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா கொஞ்சமாவது யோசிச்சு பிரபலங்களை வந்து பாக்காதீங்க, அவங்களோட குணாதிசயங்களை பாருங்க. அவங்க எந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியில எப்படி வந்து நேர்மையா ஹானஸ்டா இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓட் பண்ணுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஓட்டிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நேர்மையா இருக்குமா என்னன்னு தெரியல. சோ நிறைய இஷ்யூஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது கரூர் இஷ்யூஸ்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய வந்து போராட்டங்கள், அதாவது மக்கள் இறந்ததை வந்து மறந்துட்டு இந்த இரண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கிற விஷயங்கள் வந்து பெருசா ஹைலைட் பண்ணி காட்டுற ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல இருக்கு. அதே மாதிரி திருவண்ணாமலையில ஒரு பொண்ணுக்கு நடந்த கொடுமையை பத்தி பெருசா வெளியில வரல. ஆனா அந்த பொண்ணுக்கான நீதி வந்து கிடைச்சது. ஏன்னா அந்த காவலாளிகளை வந்து பாத்தீங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணதோட சரி சேர்த்து அரெஸ்டும் பண்ணிருக்காங்க. சோ அந்த காவலர்களுக்கு ரொம்ப அந்த மாதிரி பண்ண ஒரு அதிகாரிகளுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா social media வந்து பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணணும். அந்த மாதிரி வந்து கண்டது கடது எல்லாமே வந்து போடுறாங்க இல்லையா, அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி சில பேர் கமெண்ட்ஸ் போடுறது, அவங்களுக்கு வந்து like பண்றது, அவங்களுக்கு வந்து views வந்து அதிகமா போடுற விஷயங்களை வந்து நீங்க வந்து நம்ம, அதாவது நீங்கன்னு இல்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து கம்மி பண்ணா மட்டும்தான் நல்ல விஷயங்கள் நிறைய வெளியே வரும். நல்ல விஷயமே நடக்கல, உலகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அசுத்தமா இருக்குன்னு வாயில சொன்னா பத்தாது, அதை இறங்கி சுத்தம் பண்ண வேண்டியதும் நம்ம கடமை தான். சோ இந்த மாதிரி ஆட்களால வந்து பாத்தீங்கன்னா வருங்கால ஜென்ரேஷனுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீ பெரிய ஆள் ஆகணுமா, நல்லா வந்து ஒரு reels போடு, நல்லா படிக்கலாம் தேவையில்ல, ஒரு போன் இருந்தா போதும், நீ பாட்டுக்கு டான்ஸ் ஆடு, பாட்டு பாடு, அதுல வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து நல்லா வந்து உனக்கு வந்து பிடிச்ச மாதிரி நீ பைத்தியக்காரத்தனமா பண்ணா கூட ரசிக்கிற கும்பல்லாம் இருக்கு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா உனக்கு like போட்டு உனக்கு வந்து பாத்தீங்கன்னா மில்லியன் கணக்குல வந்து பாத்தீங்கன்னா வியூவர்ஸ் வந்து போவாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து உன்னை வந்து கூப்பிட்டு ஒரு ஷோல வந்து உன்னை வந்து பிரபலமாக்குவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த social media ன்னு நான் கேக்குறேன். நான் என்ன சொல்றேன்னா, இதுலயே வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்ற, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்றவங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் வந்து நம்மளை வந்து டவுன் ஆகும் போது அதை வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு வர மாதிரி பேசுறவங்க எல்லாம் இருக்கும்போது உழைச்சு சம்பாரிச்சு நம்ம வந்து நிரந்தரமா வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கான வழிகளை சொல்றதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு படிப்பு வந்து தேவையில்ல, reels மட்டும் மோகம் மட்டும் போதும், ஒரு social media இருந்தா நம்ம பிரபலமாயிடலாம்னு நினைச்சு தப்பான வழியில வந்து இளைஞர்களை வந்து செலுத்துறதுங்கிறது ஒரு மோசமான முன்னுதாரணமா இருக்கும் அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. இது ஒரு பெரிய awareness வீடியோவா நான் சொல்றேன். ஏன்னா என் பையன் கேட்கும் போது எனக்கே வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க மனசுல எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து பதிஞ்சிருக்கு பாருங்க. நம்ம வந்து நல்ல விஷயம் சொன்னாலாம் வந்து யாரும் வந்து நம்ம பிரபலமாக முடியாது, பெரிய ஆளாக முடியாது, எப்படி வேணா இருக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலத்துல இருக்க society வந்து ஃபிட் ஆகுது. நீ எல்லாம் அன்ஃபிட்டுங்கிற மாதிரி என்ன சொல்ற மாதிரி இருந்தது. சோ நான் அன்ஃபிட்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா என்னுடைய கேரக்டர் வந்து இதை வந்து மாத்திக்க முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறத நீங்க comment ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவுல உங்க கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து குழந்தைங்களை வந்து பார்க்கவே விடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுல இருந்து கத்துக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய நல்ல விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லை. சோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஃபேமிலியோட அழகா மொட்டை மாடியில உட்காந்து நிலாவை ரசிச்சுட்டு நிலா சோறு சாப்பிட்டு போயிடலாம் அந்த நேரத்துல. சோ வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களை வந்து நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும்.
திரும்ப திரும்ப சொல்லணும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரம் கிடையாது. இது மாதிரி ஆட்கள்லாம் கடைசியில காணாம போயிட்டாங்க. ஆனா வந்து படிச்சு கரெக்டா வந்து ஒரு பொசிஷன்ல போய் உட்கார்ந்தவங்க இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அதே பொசிஷன்ல தான் இருக்காங்க. அவங்களோட நிலைமை வந்து என்னைக்கும் இறங்காது. அவங்க சந்ததியே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போற அளவுக்கு அவங்க கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த இந்த நாள்ல நீங்க வந்து குழந்தைங்க மனசுல விதைங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அது பிக் லாஸாவும் இருக்கலாம், பிக் லாஸாவும் இருக்கலாம். அது அவங்களோட பிரச்சனை, நமக்கு அது பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து நம்ம லைஃப்ல பெரிய லாஸ் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்ம குழந்தைங்களோட வருங்கால சந்ததிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல தண்ணி, நல்ல வந்து காத்து கொடுக்க முடியாம போயிடுச்சு. நிறைய நிறைய நோய் நொடிகள் தான் நம்ம கொடுத்துட்டு போயிருக்கோம். அட்லீஸ்ட் அவங்க மனசுலயாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல எண்ணங்களை விதைப்போம். அது வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் அந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி.